அண்ணாவின் 56வது நினைவு நாளையொட்டி அறந்தாங்கியில் அமைச்சர் ரகுபதி அஞ்சலி செலுத்தினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் தமிழக சட்டத்துறை அமைச்சருமான ரகுபதி தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக திமுகவினர் அறந்தாங்கி கலைஞர் பேருந்து நிலையம் முன்பு திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஊர்வலத்தில் திமுக தீர்மான குழு வழக்கறிஞர் ராமநாதன், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் ஞான இளங்கோவன், அடைக்கலம் ஸ்ரீதேவி அண்ணாதுரை, பொருளாளர் அபுதாகிர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆவுடையார் கோவில் ஒன்றிய செயலாளருமான உதயம் சண்முகம், அறந்தாங்கி நகராட்சி சேர்மன் ஆனந்த் பொன்துரை, அறந்தாங்கி தெற்கு ஒன்றியம் Pon Ganesan, Manamelkudi Sakthi Ramasamy, S M Seeniyar, VR Ilaiyaraaja, Azhagu Chidambaram, Ponnamaravathi Muthu, Perur கழக செயலாளர் சிவா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், பொதுக்குழு உறுப்பினர் வீரையா, விளையாட்டு அணி சக்திவேல், தகவல் தொழில்நுட்ப அணி ஹரி விமலாதிராஜன் மற்றும் முன்னாள் நகர செயலாளர் Sathiyaseelan, Chelladurai, Vincent Rajendran, Gandhinathan, VC Selvam, Maivayal Ganapathi, வழக்கறிஞர் நந்தினி கண்ணன், நகர நிர்வாகிகள் பழனிசாமி, KV Ramasamy, Anantharaman, Anbazhagan, Rajendran, Arulanandu, தகவல் தொழில்நுட்ப அணி செந்தில்வேலன், நெசவாளர் அணி பழனி தேவா, தமிழ்ராசு, நசூருதீன், விளையாட்டு அணி அடைக்கலராஜா, பாரதி ராஜா, கைலாசம், செந்தில்குமார், ஜேசுதாஸ், துளசிராமன், கருணா, காளிதாஸ், எல்யன்புரம் பாஸ்கர், சரவணகுமார், மதியழகன், சரோஜா தேவி, சுமங்கலி ஷாஜகான் ஆகியோர் முன்னிலையில் ஊர்வலமாக சென்று அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முருகன் நாராயணன், வரதராஜன், கருணாகரன், வழக்கறிஞர் செந்தில்குமார், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் முன்னாள் இந்நாள் நகர்மன்ற உறுப்பினர்களும் நகர கழக வட்டக்கழக நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர்.